வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். நம்ம வலையில் பிடிச்ச பாலை மீன் தான். நம்ம இதுக்கு முன்னாடி ஆற்றுல உள்ள பாலை மீன், ஓடையில் உள்ள பாலை மீனை தான் பிடிச்சி சாப்பிட்ருக்கோம். இது கடலில் உள்ள பாலை மீன் தான் இன்றைக்கி கிடச்சிச்சு. செம்மையாக இன்றைக்கி நல்ல மீன் கிடச்சிச்சு. இன்றைக்கி பாலை மீனை எடுத்துகிட்டு வந்து குழம்புக்காண்டி இப்போ நறுக்கி எடுத்துக்கிருவோங்க. செவ்வுல ஃபுல்லாக நல்லா சுரண்டிட்டு நம்ம ஒவ்வொரு மீனாக எடுத்து வெட்டிக்கிருவோம். பாலை மீன் வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எங்கள் குடும்பத்துக்கே. அதனால எ எப்போ பாலை மீன் கிடச்சாலும் சரி, நாங்கள் குழம்பு வச்சோ இல்லை அவிச்சோ சாப்பிட்ருவோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பாலை மீன். இப்போ நம்ம நறுக்கி எடுத்துக்கிருவோம், க்ளீன் பண்ணி எடுத்துக்கிருவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தண்ணியில் போட்டுக்கிருவோங்க. அப்போ தான் செவுள் சீக்கிரம் சுரண்ட வரும். இதை பொடி செவுளாக தான் இருக்கும் பாலை மீனுக்கு. செவுளையெல்லாம் நம்ம சுரண்டி எடுத்துட்டோம்னா வெட்டுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. நம்ம ஆற்றுலையும் நம்ம ஓடையிலையும் பிடிக்கிற பாலை மீன் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம கடலில் உள்ள பாலை மீன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். செவுள் வந்து பொடி செவுளாக தாங்க இருக்கும். நல்லா ஊற போட்டுட்டோம்னா செவுள் ஊறிடும். இப்படி கத்தியை வச்சு நல்லா செவுளை சுரண்டிட்டு நம்மளுக்கு வெட்டுறதுக்கு வந்து அருவாயில் வச்சு வெட்டுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்படி ஒவ்வொரு மீனையும் எடுத்து செவுளை ஃபுல்லாக சுரண்டிக்கிருவோங்க. இந்த பாலை மீனை இப்படி வெட்டின உடனே இப்படி கருப்பாக இருக்குங்க. லேசாக மண்ணை தொட்டு இப்படி தேய்ச்சி விட்டோம்னா போயிடும் அந்த கருப்பு. பாருங்க, வெட்டியாச்சு. பாருங்க எப்படி வந்துட்டுண்டு.
பாருங்க, இப்படி எடுத்தோம்னா அந்த கருப்பு வந்துடும். உப்புகளை போட்டு உரசி எடுத்துக்கிடுவோங்க.
இப்போ மீனை நல்லா அலசி எடுத்துக்கிட்டு நம்ம கொண்டு போய் வச்சுட்டு தேங்காயை அம்மியில் அரைச்சி எடுத்துக்கிருவோம். தேங்காயை அரைச்சி எடுத்துக்கிருவோம் அவ்வளோ தேங்காவையும். இப்போ சின்ன வெங்காயமும் பூண்டையும் சேர்த்து அரைச்சிக்கிருவோம் தேங்காயோட. மஞ்சள் பொடி, குழம்பு மசாலா பொடி போட்டாச்சு. இப்போ கரைச்சி வச்சிருக்கிற புளியை சேர்த்துக்கிருவோம். நம்ம அம்மியில் அரைச்ச தேங்காய் தண்ணி, மிளகாய் சேர்த்துக்கிருவோம். இப்போ தக்காளி பழத்தை அப்படியே பிணைஞ்சு விட்டுருவோம். இப் இப்படி கையால் நம்ம மசாலாவையோ தக்காளி பழத்தையோ பிணையிறோன்னு நீங்கள் சொல்கிறீங்க. கடைக்கார சைடு உள்ளவங்க எல்லா பேருமே தேங்காவை அரைச்சாலும் சரி, மசாலா பொடியாக இருந்தாலும் தக்காளியாக இருந்தாலும் சரி, இப்படி குழம்புல பிணைஞ்சு தான் விடுவோம். எல்லாருமே கை கையால் தான் பிணைஞ்சு விடுவோம். கமெண்டில் ஒவ்வொரு ஆள் கேட்டுறீங்க, அதனால சொல்கிறோம். இப்படி கையால் பிணைஞ்சு விட்டா தான் அந்த குழம்புக்கே தனி ருசி. அதுக்காண்டி கையை கழுவாமையெல்லாம் பிணைய மாட்டாங்க, கையை கழுவிட்டு தான் பிணைஞ்சு விடுவோம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிருவோம். இப்போ அடுப்பில் தூக்கி அப்படியே வச்சிருவோங்க. குழம்பு கொதிக்கவும் நம்ம மீனை சேர்த்துக்கிருவோம். இப்போ குழம்பு அடுப்பில் போட்டாச்சு. குழம்பு கொதிச்ச வரையும் நம்ம மீனை சேர்த்துக்கிருவோம். குழம்பு கொதிச்சுட்டு இப்போ மீனை சேர்த்துருவோம் குழம்புல.
வெந்து வரட்டு, நம்ம இறக்கி தாளிச்சுக்கிருவோம். கடுகெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டாச்சு. இப்போ பாலை மீன் குழம்பு வச்சுட்டோம். சுட சுட இருக்குது. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம்.
அப்படியா?
சுட சுட பாலை மீன் குழம்பு வச்சு சாப்பிட்றோம். பாருங்க, பிக்கையும் அப்படியே பாலை மீன் எப்படி இருக்குன்னு பாருங்க. சாப்பிட அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். பாலை மீன் மட்டும் கிடச்சா எங்கள் வீட்டில் நாங்கள் விட மாட்டோம். ஏ பாலை மீன் எப்படி வந்தாலும் சரி, என்னைக்கு வந்தாலும் சரி, குழம்பு வச்சு எப்படி செம்மையாக சாப்பிட்ருவோம். புளி ஊற்றி கூட அவிச்சு சாப்பிட்ருவோம். அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குது. ஆனால் குழம்பும் மீனும் சுட்டுக்கிட்டு இருக்குதுங்க. சுட சுட சாப்பிட்றோம்.
குழம்பு சூப்பராக இருக்குது. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இதேமாரி குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். பாறை மீன் கிடைச்சா விடாதீங்க, வாங்கி சாப்பிடுங்க. நல்ல ஒரு டேஸ்ட்டு மீன்.
நம்ம ஆற்றுல பிடிச்சி ஓடையில் பிடிச்சி சமைச்சிருப்போம் பாலை மீன். இது கடலில் பிடிச்ச பாலை மீன். செம்ம டேஸ்ட்டு, ருசியாகவும் இருக்குது.
இன்னைக்கு எங்கள் அத்தை பாறை மீன் குழம்பு வச்சுருக்காங்க, ரொம்ப சூப்பராக இருக்கு. இதே மாதிரி நீங்களும் மீன் பிடிச்சி குழம்பு வச்சு சாப்பிடுங்க.
நீங்களும் பாலை மீன் கிடச்சிச்சுன்னா விடாதீங்க, வாங்கி நல்லா சமைச்சு குடும்பத்தோட சந்தோஷமாக சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க.
எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரி.